இந்த விஸ்வாவசு வருடம் ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயா 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய அந்த நாளில் காலை சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அருள்மிகு ருக்மணி நாயகி சமேத பார்த்தசாரதி ஒரே கருவறையில் தாயாரும் பெருமாளும் தன்னுடைய சகோதரன் அனிருத்தன், பிரத்யும்னன், சந்தீவினி இப்படி ஐவரும் கூட்டாக காட்சி தரும் அற்புத திருத்தலம். சயன கோலத்தில் ரங்கநாதரும், நடந்து காட்டுகின்ற கோலத்தில் ராமரும், பறந்து காட்டுகின்ற கோலத்தில் கஜேந்திர வரதர் நித்திய கருட சேவை கோலத்திலும், மேலும் யோகத்தில் அமர்ந்திருக்கும் சுவாதி நரசிம்மர் இப்படி ஐந்து விதமான தரிசனங்களை பெற்று வாழ்வில் அளவற்ற சந்தோஷத்தையும் செல்வத்தையும் பெற்று மனவேதனை நீங்கி அமைதி பெறும் நல்ல நாளாக வருகின்ற 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து அமைகிறது. அன்றைய தினம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் நடைபெறக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறார்களோ உலகில் உள்ள அனைத்து பெருமாள் ஆலயங்களையும் வந்து ஒருங்கே தரிசனம் செய்த பலன் வந்து அவங்களுக்கு வந்து சித்திக்கும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் ஆலயத்தோட வாசப்படியில் இருக்கக்கூடிய கொடிமரம் தொடங்கி நரசிம்மர் சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய கொடிமரம் வரை 27 முறை வலம் வந்து பெருமாளுக்கு குறைந்தது 12 முழம் துளசி மாலையும், வேதவல்லி ரங்கநாயகிக்கு நல்ல வாசனை உள்ள மலர்களையும் ரோஜா மாலையும், நரசிம்மருக்கு அற்புதமான துளசி மாலையும், ரங்கநாதருக்கு துளசி மாலையும், 32 முழம் கொண்ட சரத்தினால் ராமருக்கு வந்து மாலையும் வந்து தனியாகவோ அல்லது பல பேர் சேர்ந்து செய்து வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் வந்து அபரிதமாக வந்து கிடைக்கும். நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் என்று திருநீர்மலையில் வந்து 4 நிலை பெருமாள் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். திருவல்லிக்கேணியில் 5 நிலையில் வந்து பெருமாள் வந்து கைவரணி குளத்தில் வந்து அருள் பாலிக்கிறதுனால இந்த கைவரணி குளத்தில் வந்து பித்ரு பூஜைகள் ஆற்றும் பொழுது, அதாவது வந்து பித்ருக்களுக்குரிய தர்ப்பண பூஜைகளை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நமது பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். நமக்கு ஏதாவது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம விட்டு நீங்கும். அதே மாதிரி புதிதாக தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள், இது வரைக்கும் தர்ப்பணமே செய்யவில்லை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்த குளத்தில் வந்து எளிய முறையில் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து ஆற்றலாம். மேலும் வந்து தர்ப்பணத்தை தொடர்ந்து பசுக்களுக்கு வந்து அகத்திக்கீரை, மலைவாழை பழங்கள், அந்த ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து குறைந்தது 12 பேருக்கு வந்து சுட சுட அன்னதானம் வந்து செய்யணும். குறைந்தது 12 பேருக்கு நம்ம அன்னதானம் செய்யும் பொழுது 10 பேரில் ஒருத்தனாக சித்தனே வந்து நம்ம வழங்கக்கூடிய அன்னதானத்தை வாங்குறதுக்காக நிற்பாப்புல. அதாவது வந்து 12 பேருக்கு நம்ம அன்னதானம் செய்யும் பொழுது நாம் வழங்கக்கூடிய அன்னதானத்தை ஒரு சித்தர் பெற்றுக்கொண்டு நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும், நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி சித்தர் வந்து நமக்கு வந்து ஆசி வழங்குவாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் தர்ப்பண பூஜைகள் ஆற்றிய பிறகு குறைந்தது 12 பேருக்காவது அன்னதானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சித்தரோட அனுகிரகமும் நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் எம்பெருமான் நாராயணன் உரைகின்ற திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். பெண்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். வருகின்ற 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:45 மணிக்கே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்துக்கு சென்று விடுங்கள். ஏன்னா காலையில் 6 மணி வாக்கில் இந்த தலத்தில் வந்து விஸ்வரூப தரிசனம் வந்து நடக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்தில் வந்து விஸ்வரூப தரிசனத்தை வந்து எவர் ஒருவர் வந்து பார்க்குறாங்களோ அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் காற்றுல பறந்த பஞ்சு போல் வந்து அவங்களை விட்டு நீங்கும். மேலும் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெறக்கூடிய அந்த நாளில் வந்து கோயிலுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்யலாம். அதே மாதிரி மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய அடுப்பு எரியறதுக்கு தேவையான விறகுகளை வந்து யார் ஒருவர் வாங்கி தராங்களோ அவங்களோட 7 ஜென்மம், அதாவது வந்து 7 7 தலைமுறைக்கு வந்து உணவு பஞ்சமே வராது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் அர்ஜுனனுக்கு வந்து உபதேசம் செய்த கோலம், அதாவது வந்து கீதா உபதேசம் செய்த கோலத்தோடு கிருஷ்ண பரமாத்மா வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னா எப்படி அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணன் வந்து கீதா உபதேசம் செய்தாரோ அதே மாதிரி நம்ம வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்து தோளில் தட்டி கொடுத்து நல்ல உபதேசங்களை வந்து வழங்கி அந்த இக்கட்டான நிலையிலிருந்து நம்மை வந்து எம்பெருமான் நாராயணன் வந்து காத்து அருள் பாலிப்பார். அதனால் வருகின்ற 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்துக்கு சென்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பெண்களும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். பெண்களும் வந்து தவறாமல் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து செய்யலாம். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து கட்டாயம் வந்து செய்தாக வேண்டும். அன்றைய தினம் வந்து பெண்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து பெண்களுக்கு வந்து சித்திக்கும். வருகின்ற 16.11.2025 திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி ஆலயத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து எவர் ஒருவர் வந்து கொண்டாடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் காற்றில் வந்து பறந்த பஞ்சு போல் ஆகிவிடும். அதனால் வந்து தவறாமல் வருகின்ற 16.11.2025 திருவல்லிக்கேணியில் அருள் பாலிக்கக்கூடிய பார்த்தசாரதி ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெறுமாறு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வந்து நாம் அனைவரும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.